ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
சொல்லுங்க.
ம்? இந்த மலை உபதேசத்துக்கு பிறகு ஐயாயிரம் குடும்பங்கள் ஏசு சோறு கொடுத்தாரு.
ம். ஆமா அங்கிள்.
கொடுத்தார்ல?
ஆமா அங்கிள்.
ம்.
என்னது சோறு கொடுத்தாரா? அப்போ தானே கொடுத்தாரு அப்படின்னு பார்க்குற நம்மளுக்கு கூட தோணாது. ஆனா ஐயாக்கே தோணிருக்கு போறீங்களே.
சாப்பாடு சோறு இல்லப்பா, நீ நீ பாட்டுக்கு தலையாட்டிட்டு இருக்கிறிய.
அஞ்சப்பம் அஞ்சு.
நம்ம ஐயா கிட்ட இதுதான் ஸ்பெஷல். உட்கார வச்சு தலையை மட்டும் தான் ஆட்டணும். யாரை தலையாட்ட விடுறாங்களோ அவங்களே இவரு கேள்வி கேட்டு இவரே அசிங்கப்படுத்திட்டு அதுக்கும் தலையாட்ட வைப்பாரு.
அஞ்சப்பா ரெண்டு மீன், இருபதாயிரம் பேர் சாப்பிட்டாங்க.
ம்.
ஆ? அப்ப ஒருத்தன் வந்து எத்தனை அப்பம் சாப்பிடுவான்?
பாவம், அவருக்கு பதில் சொல்ல தெரியல. ஏன்னா அஞ்சுன்னு சொன்னா அஞ்சு எப்படி சாப்பிடுவான்னு கேட்பாரு, இல்லை ரெண்டு சொன்னா ரெண்டு மட்டும் தான் சாப்பிடுவான்னு கேட்பாரு. அதுல என்ன சொல்றேன்னு தெரியல. சரி தலையாட்டுவோம் தலையாட்டுவார். இப்போ
அப்பம் சாப்பிடுவான். சரி, கோச்சுக்கு அது ஒரு கேள்வி கேட்பேன்னா, நீ வந்து நார்மலா ஆவரேஜா எத்தனை இட்லி சாப்பிடுவ?
ம்.
என்னடா இட்லி அப்போன்னு பேசிட்டான்னு பாக்குறீங்களா? இப்போ இதை வச்சு ஒரு சப்ஜெக்ட் சொல்லுவார் பாருங்க.
இட்லி அஞ்சு இட்லி.
அஞ்சு இட்லி. தோசைனா நாலு தோசை ஆவரேஜ்.
தோசைன்னா நாலு தோசை. ம்.
ம். அப்போ இருபதாயிரம் பேர் எத்தனை தோசை சாப்பிடுவாங்க?
இருபதாயிரம்னும் போது அது ரொம்ப அதிகமாக வரும் அங்கிள்.
ஓகே,
ஏன் ஏன் எதுக்கு எப்படி ஒரு ஆளை உட்கார வச்சு அசிங்கப்படுத்தினுக்கிறீங்க? அவருக்கு என்ன சொல்றதே தெரியலையா. எல்லாம் மாட்டின்னு தலையை மட்டும் ஆட்டினுக்கிறாரு.
லட்சம், ஒரு லட்சம்.
ஒரு லட்சம் தோசைன்னு வச்சுக்கோ.
ம்.
ஆ?
ஒரு ஆளுக்கு நாலு தோசை, இருபதாயிரம் பேருக்கு ஒரு லட்சம் தோசை இவர் சொன்னா கரெக்டு. அதே அவரு ஒரு லட்சம் தோசை இருக்குமாயா அப்படின்னு சொன்னா அது எப்படிப்பா? இருபதாயிரம் ரெண்டு நாள் எவ்வளோ? எண்பதாயிரம் கரெக்டாக சொல்லுவார்.
இப்போ ஒரு லட்சம் தோசை வந்து இருபதாயிரம் பேர் சமமா சாப்பிட்றாங்க.
ம்.
ஆனா வேதம் சொல்லுது அவங்க மிச்சம் மீதி வேற இருந்துச்சான்.
ம்.
அப்பனா ஒரு லட்சத்துக்கு அதிகமான தோசை தானே, ஒன்றரை லட்சம்.
ஆமாம் அங்கிள். ஒன்றரை லட்சம்.
ம், அல்லது ஒரு ரெண்டு லட்சம் கூட வச்சுக்கலாம்.
ம்.
ரெண்டு லட்சம் தோசை.
ஐயா உண்மையா ஐயா, நீ எவ்வளோ தோசைன்னா வச்சீங்கய்யா? அஞ்சு லட்சம் கூட வச்சீங்கய்யா. இதனால என்ன சொல்ல வரீங்க இப்போ?
இவன் வந்து ஒரு லட்சம் சாப்பிட்டுட்டு மீதி ஒரு லட்சத்தை வாயில வச்சுட்டு அல்லது பிச்சி சாப்பிட்டுட்டு ஐயோ இனி முடியல வயிறு வெடிக்குது சொல்லி மிச்சத்தை வச்சுட்டான்.
ஐயா இந்த மாதிரி சம்பவங்கள்னா எப்படியா தரிசனத்துல பாத்தீங்களா இல்லை நேர்ல பாத்தீங்களாயா?
இந்த பஃபே சிஸ்டத்தெல்லாம் கூட அங்கிள், நம்ம இதெல்லாம் பார்க்கறதுக்கு நிறைய இருக்குது, இதெல்லாம் சாப்பிடலாம்னு எல்லாம் எடுத்து வச்சு கடைசியில் கடைசியாக முடிக்கும் போது மிச்சம் வச்சிருவோம், இதெல்லாம் சாப்பிட முடியல.
ஆ ஆ
அந்த மாதிரி அவங்க நிறைய எடுத்து சாப்பிட்டு மிச்சம் அவங்களும் சாப்பிட முடியாத மிச்சம் வைக்கிற அளவுக்கு எப்படி?
நான் சின்ன வயசுல எப்படிமா சாப்பிடுவேன்?
எப்பா இப்பதானா என்னாச்சும் ஒண்ணு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னு அவர் பேசுறாரு. அது கூட ரெண்டு பேர் போட்டு நான் சின்ன வயசுல எப்படி நான் சாப்பிடுவேன்னு ஆரம்பிக்கிறாரு. சரி சொல்லுங்கய்யா, எப்படி சாப்பிடுவீங்க?
இந்த ரெண்டு மூணு வேலை எடுக்கிறது எனக்கு பிடிக்காது.
ம்.
ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடணும். அது ஒரு சின்ன மலை மாதிரி, சின்ன மலை மாதிரி இருக்கும் நம்ம பிளேட்ல.
<laughs>
எங்க அம்மா பிடிச்சி திட்டுவா திட்டுவாங்க, ஏன்டா அப்படி சாப்பிட்ற, ரெண்டு மூணு தடவை எடுத்தா என்னன்னு. இல்லை எதுக்கு இல்லை, டைனிங் டேபிள் தான் எல்லாம் இருக்கும், அது எதுக்கு எடுத்து ரெண்டு மூணு தடவை வைக்கணும், ஒரே தடவை வச்சிருவோம் பிளேட்ல.
ம்.
கண்ணு வைப்பாங்கடா கண்ணு வைப்பாங்கடான்னு சொல்லிக்கிட்டே இருப்பாப்புல.
எப்படியா சின்ன வயசுல சாப்பாடு, இப்ப மக்களோட பணமா கொஞ்சம் கொஞ்சமா எப்படி வாங்குறது? ஒரேடியா வாங்கிக்கலான்னு பிளான் பண்றீங்களா?
அப்போ முதல் முறை வந்து ஏழு கூடை நிறைய அப்பங்களும் மீன்களும் எடுத்தாங்க.
ம்.
ரெண்டாவது முறை பன்னிரெண்டு கூடைகள் நிறைய அப்பங்களும் மீனும் எடுத்தாங்க.
ம். ம்.
சரி, நீ டாக்டரா இருக்கனால உங்கள்கிட்ட ஒரு கேள்வி.
ஓகே.
ஐயா அங்க தொட்டு இங்க தொட்டு ஒரு டாக்டரே ஆகிற சீலையா தலையாட்டி பொம்மை மாதிரி. சரியா, என்ன கேள்வி அது?
இல்லைங்க அங்கிள்.
ம்? சாப்பிட்டுட்டு அவ்வளோ பேரும் வீட்டுக்கு போயிட்டானுங்க.
ம்.
இப்போ மிஞ்சி இருக்கிறது ஏசுவாமியும் பன்னிரெண்டு சீடர்கள்.
ம்.
அப்போ மொத்தம் எத்தனை பேர்?
பதிமூணு பேர்.
பதிமூணு பேர். பதிமூணு பேருக்கு ஏழு பன்னிரெண்டு கூடைகள் நிறைய சாப்பாடு.
ம்.
ஆமாயா, ஏழு பன்னெண்டு கூட நிறைய சாப்பாடு கரெக்டு தான்.
அதிகம் எக்ஸ்ட்ரா.
இப்போ பன்னிரெண்டு சீடர்கள், ஆளுக்கு ஒரு கூடை.
ம்.
அந்த ஒரு கூடை எவ்வளோ பெரிய சைஸாக இருந்திருக்கலாம்?
அந்த கால கூடன்னும் போது நல்லா வ- க- இந்த இந்த அகலத்துக்கு இருக்கும் அங்கிள்.
ம் அப்போ அது வந்து அஞ்சு அப்பங்களுக்கு மேலே தானே இருக்கும்.
ஆமாம் அங்கிள்.
ம் அஞ்சு அப்பங்களுக்கு மேலே.
ம்.
அப்போ அந்த சிறுவன் ஒருத்தனுக்கு அஞ்சு அப்பம்னா அது சின்ன சைஸும் கிடையாது.
ம்.
நான் பார்த்து நீ தான் இஸ்ரேல் போயிருக்கியா?
ம்.
நீ
இல்லை அங்கிள், போன.
ஐயாவுக்கு வந்து இந்த பொருளோகம் போயிட்டு வர்றதும் இஸ்ரேல் போயிட்டு வர்றதும் பக்கத்தெருக்கு போயிட்டு வர மாதிரி அடிக்கடி போயிட்டு வருவாரு. இப்போ போயிட்டு வந்தனால அவரோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுவார் பாருங்க.
இவ்வளோ பெரிய சைஸில் இருக்கும்.
Okay uncle. ஆ.
At least ஆமாம், இந்த சைஸ் கிடையாது, இந்த சைஸ் அப்பம் கிடையாது.
ம். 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 Okay uncle.
குறைஞ்சபட்சம் இந்த சைஸாக இருக்கும். இவ்வளோ பெரிய சைஸ் ரொட்டி, இவ்வளோ வட்ட, இந்த பீஸா சாப்பிட்ருக்கியாப்பா, அந்த வட்ட சைஸில் இருக்கும் ரொட்டி.
ம். ஆ, பீஸா சாப்பிட்டு. ஓகே ஓகே. ஆ.
அதை வச்சு கழிச்சிருப்பாங்க.
சரியா, நீ இஸ்ரேல்லாம் போயிட்டு வந்தீங்க, நீ அப்பத்தனா பார்த்துட்டீங்க, ஒத்துக்கிறோம். சப்ஜெக்ட்டுக்கு வாங்கயா.
ம்.
அப்போ அந்த சிறுவன் அவன் வயசு என்னன்னு பைபிளில் போட்டிருக்குதா?
பைபிளில் சிறுவன் தான் போட்டிருக்கு.
ஆ ஸோ மேபி அவன் வந்து ஒரு பன்னிரெண்டு வயசு பத்து வயசு இருக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த வயசுக்கு அஞ்சு ரொட்டி சாப்பிட்றான்னா பெரியவங்க எவ்வளோ சாப்பிடுவாங்க?
ம். அவங்க பத்து ரொட்டி சாப்பிடுவாங்க.
ஆ இருக்கலாம்.
ம்.
அவனுக்கு பன்னெண்டு வயசு, அவன் அஞ்சு அப்பம் சாப்பிடுன்னு உங்ககிட்ட சொன்னாங்க ஐயா.
ரெண்டு மீன், அது சின்ன மீன் கிடையாது, நம்ம கடையில் வாங்குவோம்ல சின்ன சின்ன சைஸ் மீன், பொடி மீன், ஃபுல் சைஸ் இவ்வளோ பெரிய சைஸில் இருக்கும்.
கட் பண்ண மீன் கிடையாது, ஃபுல் சைஸ். ம்.
அங்குள்ள மீன்லாம் அவ்வளோ பெரிய சைஸில் இருக்கும்.
Okay uncle, okay.
நீ என்னைக்காவது இஸ்ரேலுக்கு வந்தால் உன்னை கலீலியாவுக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
ஆ சரி.
எதுக்குயா அந்த மீனை பார்க்கறதுக்கா?
அங்கே சென்ட் பீட்டர்ஸ் ஃபிஷ் அப்படின்னு ஒரு ஹோட்டலில் கொடுப்பாப்ப.
ஓ, இப்போ பேதுரு ஐயா அவர் பேர்லேயே அவர்.
ஆமாம்மா, அவர் பேர்லேயே வந்து பீட்டர்ஸ் ஃபிஷ் அதான் பேர்.
ம். Okay okay.
உனக்கு வியாபாரம் நடக்கணும்ல.
<laughs>
ஆ நான் அதை மிகைப்படுத்தி சொல்லலை, ஃபேக்டாக சொல்கிறேன்.
ம். ஓகே.
ஃபேக்டா சொல்றீங்க, மிகைப்படுத்தி பேச மாட்டீங்க அப்படியாயா?
இவ்வளோ பெரிய சைஸு, ம் இவ்வளோ சைஸு, ஆ இவ்வளோ சைஸில் இவ்வளோ அகலம்.
ம். அகலமே இவ்வளோ பெருசு.
ஆ ஒரு ஆள் கூட கஷ்டப்பட்டு நம்ம சாப்பிடுவோம்.
ம்.
இந்த மீன், அப்புறம் சின்ன கூட்டு, அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு எல்லாம் வச்சு கொண்டாந்து கொடுப்பாப்புல.
ஐயா அப்ப அந்த சின்ன பையன் வந்து அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் இல்லாம ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸு பீஸா பர்கர் எல்லாம் எடுத்துன்னு வந்தானாயா?
ம்.
என்ன அப்ப அந்த மீனை பார்க்கும் தான் நான் யோசிப்பேன்,
மீனை பத்தி என்ன யோசிப்பீங்க? மீன் கடை போடலாமா?
அப்ப அந்த காலத்துலயும் இப்படி தானே சாப்பிட்ருப்பாங்க அப்படின்னு.
ஆமாங்க.
அப்ப அந்த சிறுவன் பாரு, அவ்வளவு பெரிய ரெண்டு மீன் எடுத்து வந்திருக்கான்.
ம்.
நான் இப்ப உங்கள்கிட்ட சொல்லும்போது யோசிச்சாமா அஞ்சு அப்போ எதுக்கு மீனை மாத்திரம் ரெண்டுன்னு. அது இப்பதான் தோணுச்சு, ஆமா சைஸ் பெருசுல.
ம். ம்.
அப்ப அந்த சிறுவனே அவ்வளவு பெரிய மீனை ரெண்டு பீஸ் சாப்பிட்டா பெரியவங்க எத்தனை சாப்பிட்டுருப்பாங்க?
ஐயா, ஆல்ரெடி நீங்க பரலோகம் போயிட்டு வந்து கொடுக்குற தரிசனத்தோட தொல்லையே தாங்க முடியாது. இப்ப பைபிள்ல இருந்து விளக்க கொடுக்குறன்ற பேர்ல மீன் அவ்வளவு பெருசா அப்போ இவ்வளவு பெருசுன்னு சொல்லி உருட்டு உருட்டு உருட்டுனீங்களே, இந்த சப்ஜெக்ட் வச்சு என்ன உருட்டு போறீங்க? சீக்கிரம் உருட்டுங்க.
டபுளா தான் சாப்பிட்டுருப்பாங்க.
ஆ அப்ப நீ கணக்கு போட்டு பாரு, இருபதாயிரம் பேர் எத்தனை மீன் சாப்பிட்டுருப்பாங்க?
திரும்பவும் கேள்விதானா? இருபதாயிரம் ரூபாய் எத்தனை மீன் சாப்பிட்டுருப்பாங்க? ஒரு ஆளே இவ்வளோ பெரிய மீன் எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்னு நீங்களே சொல்லிட்டீங்க. சரி, ஒரு ஆள் அதிகபட்சம் ரெண்டு மீன் சாப்பிட்டு போகணும்னு வச்சுக்கலாமா?
ஒரு அஞ்சுன்னு வச்சுக்கோ, அல்லது ஒரு மூணு நாலு நாலு வச்சுக்கோ.
ம். ம். ம்.
அப்ப எண்பதாயிரம் மீன்கள்.
ம்.
என்னையா நீ எது போட்டாலும் மக்கள் பாக்குறாங்கன்றதுக்கா இப்படியா உருட்டுவீங்க? அந்த ஒரு மீனே அவ்வளோ பெருசு இருக்கீங்க, நீங்க நாலு மீன் எப்படி சாப்பிட முடியும் ஒரு மனுஷனால? இல்ல சரி, அப்போ அஞ்சு அப்போ சாப்பிடுவாங்க, எப்படி சாப்பிடுவாங்க? இப்போ ஒரு பீஸா சைஸ் இருந்தா அஞ்சு பீஸா சாப்பிடுவாங்களா? இப்போ உருட்டலாயா? ஆனா இப்படியா?
இப்ப பன்னிரெண்டு கூடைகள் நிறைய மீன் சாப்பாடு எடுத்துட்டாங்க. அப்ப நான் ஆளுக்கு ஒரு கூடை தானே?
ஆமாங்க.
ஆ, அப்ப ஒரு கூடையில எவ்வளவு சாப்பாடு இருக்கும்? அவனுடைய தேவைக்கு அதிகமாகத்தான் கர்த்தர் கொடுத்து ஊழியக்காரனை ஆசீர்வதிக்கிறார்.
ஆமாங்க.
இதுதான் சப்ஜெக்ட் ஐயா. சப்ஜெக்ட் வந்தீங்க, அதாவது தேவைக்கு அதிகமா ஊழியக்காரனுக்கு ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதிக்கிறாரு, அப்படிதானே? ஆண்டவர் தானே ஆசீர்வதிக்கிறாரு.
அப்ப நம்ம ஏன் வந்து இல்ல இதெல்லாம் ஐஸ்வர்யம் தப்பு, அது இது அதுன்னு புறம் கூறிக்கிட்டு இருக்கிறோம்?
என்னது ஐஸ்வர்யம் தப்புன்னு புறம் கூறிட்டு இருக்குமா? ஐயா, ஆண்டவர் சொல்லிட்டு போயிட்டாரியா, ஊசியில ஒட்டம் கூட நுழைஞ்சிடும், ஐஸ்வர்யவானு பரலோகத்தில் நுழைய முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரியா. ஐஸ்வர்யவான வாழ நினைக்கிறவங்க ஐயோன்னு சொல்லிட்டு போயிட்டாரியா. போதும் என்கிற மனதுள்ளே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆலயன்னு சொல்லியிருக்காரியா.
கத் ஆ.
இப்ப நான் திரும்ப நான் சொல்றேன், ஆடம்பரத்தை நம்ம நோக்கி போனா தப்பு.
தப்பு.
கர்த்தர் கொடுப்பாரு, அவரே கொடுக்குறாரு.
ம்.
வசனம் தான் சொல்லுதுல, பவுலையாவுடைய மனநிலை நமக்கு இருக்கணும்.
ம்.
கரெக்டு தாயா. ஐஸ்வர்யத்தை நாடி நம்ம எங்கேயும் போயிட்டு யார்ட்டையும் பிச்சை எடுக்கக்கூடாதியா, யார்கிட்டையும் காசு கேட்கக்கூடாதியா? ஆண்டவரே கொடுப்பாரு. பவுலனோட மனநிலையில தான் இருக்கணும். பவுலன் எப்படி இருந்தாரு? சொந்த கைகளால வேலை செஞ்சு தனக்கும் தன்னோடு இருந்தவர்களுக்கும் அவரு கொடுத்தாருயா. யார் கையிலயும் அவர் வாங்கி சாப்பிடலையா? அந்த மாதிரி வாழ நினைக்கிறீங்களா நீங்க?
நான் அதிகமாக இருக்கவும் கற்றுக்கொண்டேன், இல்லாமல் பட்டினியாகவும் இருக்கவும் கற்றுக்கொண்டேன்.
ம்.
ஆமாயா, அவரு கத்துக்கினாரே, நீங்க எப்ப கத்துக்க போறீங்க?
ம்.
அப்புறம் அவர் நல்லா வசதியாகவும் இருந்திருக்கிறாரு, ஒண்ணும் இல்லாமலும் இருந்திருக்கிறாரு.
ம். ஆமாங்க.
அவருக்கு வசதியா இருந்தா எல்லாத்தையும் விட்டு கொடுக்கவும் தெரியும், வசதியே இல்லைனாலும் போதும் என்கிற மனதுடனே இருக்கும் தெரியா. நீங்க எல்லாத்தையும் விட்டு கொடுப்பீங்களா?
அந்த மாதிரி மனநிலை இருக்கணும்.
ம்.
இருந்தாலும் அலையிலையா, இல்லைனாலும் அலையிலையா, நீ அதை நாடி போகக்கூடாது.
ம். ஆமாங்க.
அதுவா நீ நாடி வருதா?
ம்.
நாடி வந்தாலும் உனக்கு அது அடிமைகளா இருக்கணும்.
ம்.
அது வந்து உன்னுடைய இருதயத்துல போய் ஏறக்கூடாது.
ம்.
நீங்க இருங்கயா, இருந்தாலும் அல்லேலியா இல்லைனாலும் அல்லேலியான்ட்டு.
ஏன் மக்கள்கிட்ட காணிக்க காணிக்கன்னு சொல்லி கேட்டு கேட்டு வாங்குனீங்க? அந்த மனநிலையோட நீங்க வாழுங்க. ஐயா அஞ்சப்போ ரெண்டு மீனுன்னு எதுக்கு கதை சொல்ல வந்தாருன்னா, அங்க சீஷர்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரு, அள்ளி அள்ளி கொடுத்தாரு அப்படின்ற கான்செப்ட் எடுத்துன்னு வந்து எனக்கும் கொடுங்க, ஐஸ்வர்யமான வாழ்றது தப்பு இல்லைன்ற மாதிரி எடுத்துன்னு வர்றாரு. ஐயா அங்க சீஷர்களுக்கு ஆண்டவர் கொடுத்தாருயா, மக்கள் கொடுக்கல. அதே மாதிரி நீங்க சீஷன்னா ஆண்டவர்கிட்ட ஆண்டவர் கொடுப்பார், மக்களை நாடி வாழாதீங்க. அப்படியும் சாப்பாடுக்கே கஷ்டமா இருக்குன்னா வேலைக்கு போய் சாப்பிட்டீங்க, பையங்காலம் நல்லா தானே இருக்கு. இந்த தாத்தாவை ஃபாலோ பண்ற மக்களுக்கு நாங்கள் என்ன சொல்றோம்னா, இவர் சொல்ற இந்த கட்டு கதைகளை விட்டுட்டு வேதத்தை ஒழுங்கா எடுத்து படிச்சு கடவுள் யாருன்னு தெரிஞ்சா நீங்க தப்பிப்பீங்க. இல்லைன்னா ஆண்டவர் சீக்கிரம் வரப்போறாரு, உங்களோட முடிவு அப்புறம் கஷ்டமாயிடும். பை.